Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ ராகியில் வந்து ஒரு கார புட்டும் இனிப்பு புட்டும் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு முதல் ராகியை கழுவி காய போட்டு அரைச்சி மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கு. அந்த மாவை எடுத்து இப்போ நம்ம வந்து நல்ல வாசனை வர வரைக்கும் இதை வறுக்கணும். இதை வறுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பச்சரிசி மாவை எப்படி புட்டுக்கு வறுக்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த மாவையும் நல்லா பொறி பறக்க அப்படி வறுக்கணும் நம்ம. அப்போ தான் அந்த புட்டு சாஃப்டாக இருக்கும். இப்போ வறுத்தாச்சு. இதை ஆற வச்சுருக்கோம். இப்போ மாவை தேவைக்கேற்ற உப்பு உங்களுக்கு அதிகமாக வேணால் அதிகமாகவோ கொஞ்சமாகவோ நீங்கள் போட்டுக்கோங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை இப்படி விரவணும். இப்படி தண்ணியை தெளித்து தெளித்து இந்த கட்டிகளை வந்து உடச்சி உடச்சி விடணும். இப்போ மாவு வந்து இப்படி இந்த மாதிரி பிடிச்சா அப்படி கொலக்கட்டை மாதிரி வரணும்னு சொன்னேன் பாருங்கள், அந்த பக்குவத்தில் இருக்குது. நம்ம இதை வந்து புட்டுக்குழாயில் போட்டு இது பண்ணிடலாம். இன்னும் உங்களுக்கு கட்டி வேணான்னா நீங்கள் ஜலிச்சுட்டு கூட இதை புட்டை பண்ணலாம். இப்போ நான் அதை மிக்சியில் கொஞ்சம் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், ஜலிக்கிறனாலும் ஜலிக்கலாம், இல்லை மிக்சியில் போடுறனாலும் போடலாம். இப்போ மிக்சியில் போட்டு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போது ஒரு கைப்பிடி தேங்காய், ஒரு கைப்பிடி மாவு போட்டு நம்ம இப்போ செய்ய போகிறோம். ஒரு கைப்பிடி தேங்காய், ஒரு ஸ்பூன் மாவு. இங்கே தேங்காய் வேணால் தேங்காய் நிறையா போட்டுக்கலாம், மாவு வேணால் மாவு. இதோ ஒரு கைப்பிடி தேங்காய். இப்போ குக்கரை வச்சாச்சு. குக்கரை மூடியை போட்டுட்டு இதை எடுத்து இதில் மாட்டிட வேண்டியதான். மாட்டி இதை மூடிட வேண்டியது. இது வெந்த உடனே எடுத்துட வேண்டியதான். நம்மளோட ராகி புட்டு ரெடி. குக்கரில் அது இந்த குழாயில் இப்படி ஆவி வரணும். உங்களுக்கு வந்துடுது பாருங்க. இப்போ இது புட்டு வெந்துருச்சு. நம்ம இப்போ எடுக்க போகிறோம்.
கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறோம். கொஞ்சம் வேர்க்கடலை போட்டுக்கிறோம். கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுக்கிறோம். கருவேப்பிலை போட்டுக்கிறோம். ரெண்டு வரமிளகாய் போட்டுக்கிறோம். இப்போ இது காரப்புட்டு. இதை சில பேர் கார உப்புமான்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள்லாம் இது கார புட்டுன்னு செய்வோம். இப்போ இனிப்பு சாப்பிடாதவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்தா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சத்தாகவும் இருக்கும். வேர்க்கடலை எல்லாம் போட்டிருக்கோம் பாரு. இப்போ இனிப்பு புட்டும் காரப்புட்டும் நம்ம செஞ்சுருக்கோம். இது சாப்பிட நல்லாயிருக்கும், உடம்புக்கும் சத்தானது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஃபைபர் கண்டென்ட் நிறைஞ்சது. Sri Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.